மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகா வீட்டை விட்டு போனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். போனவங்க கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அன்னபூர்ணியமாக தான் விரட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த விஜய் வர வர வந்து நம்ம மல்லியை வந்துட்டு கீழ்த்தரமாக பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரேணுகாவுக்கு ரொம்பவே முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு கண்ணில் பார்க்க முடியாமல் நம்ம ரேணுகாவும் மனோகரனும் கண்டிப்பாக அது ரேணுகாவே இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு மேலே வந்துட்டு இவ தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் விஜய் மல்லியும் கரெக்டாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ விஜய் வந்துட்டு எங்கே ரேணுகா அப்படின்னு கேட்டதும் நம்ம மனோகர் இருந்துக்கிட்டு காலையிலேருந்து பார்க்குறேன் அவர் ரூமே வந்துட்டு திறக்கல, எங்கே இருக்க என்ன பண்ணிகிட்டு இருக்கானே தெரிலன்னு சாமர்த்தியமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரேணுகா போனது தாங்க ஒரு கட்டத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்தவ எப்படி வந்தாலும் தெரில, அப்படியே போயிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ மல்லியோட வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளிக்கு ஒரு காரணமாக இருக்கிறதே இந்த ரேணுகா தாங்க. ஏன்னா வர வர நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம மல்லி மேலே ஒரு பாசத்தையும் ஒரு அக்கறையும் கொடுக்கறதே கிடையாதுங்க. நம்ம வெண்பாவுக்கே வந்துட்டு சுத்தமாகவே பிடிக்கல இந்த ரேணுகா வந்துட்டு இப்போ விஜய் கிட்ட இவ்வளோ முன்னுரிமையோட பேசிகிட்டு இருக்கிறது. ஏன்னா முன்னோட எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா விஜய் உங்கள் மேலே வந்துட்டு ரொம்பவே பாசமாக இருக்காங்கன்னு நம்ம மல்லி வந்துட்டு சொன்னாங்க. பாசம் இல்லை, அதெல்லாம் முழுக்க முழுக்க வேஷம் அப்படின்னு நம்ம ரேணுகா இருந்துக்கிட்டு விஜயை கீழ்த்தரமாக பேசிட்டாங்க. இதை வந்துட்டு எடுத்துக்க முடியாமல் நம்ம மல்லி ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மல்லியால் மட்டும்தாங்க எல்லாருக்கிட்டையும் நல்லவங்களாக இருந்துட்டு பைத்தியக்காரித்தனமாக இப்படி ஒரு வேஷத்தை போட்டுட்டு நிற்க முடியும். உண்மையிலே பார்த்தீங்களான்னா வரப்போகிற எபிசோட்லாச்சு இந்த ரேணுகா ஆக்சிடென்ட் ஆனவ அப்படியே இறந்துட்டா நல்லா இருக்குன்றவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரேணுகாவோட சாப்டர் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு முடியணுங்க. ஏன்னா இதுக்கு மேலேயாச்சும் நம்ம மல்லியும் நம்ம விஜயும் சந்தோஷமாக இருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ராஜராஜேஸ்வரி அடுத்தபடி என்ன பிளான் போட்டு இவங்களை பிரிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட தெரியல. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு வந்துட்டு ரொம்பவே இப்போ சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு ரேணுகாவுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா ஆக்சிடென்ட் ஆன ரேணுகா உண்மையிலேயே வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிற எல்லா விஷயமே வந்துட்டு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க பண்ண வேண்டிய விஷயமே கிடையாதுங்க. நம்ம மனோகர் வந்துட்டு இழுப்பு வந்ததும் அந்த ஒரு கத்தியை வந்துட்டு பிடிச்சது கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாமே வந்துட்டு வெளி வேஷம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.